அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் தக்கூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவன் காட்டிய வழியின் பிரகாரம் அவனை வணங்க வேண்டும் என்ற உயரிய நோக்கிலே இங்கே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல ஏக இறைவன் எனக்கும் உங்களுக்கும் நேரான வழியையும் அருளையும் தந்தருள்வானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அன்பு மிகுந்த சகோதரர்களே, வல்ல அல்லாஹ் மோமின்களுக்கு மறுமையிலே மகத்தான சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறான் என்பதை திருமறை குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே நமக்கு திரும்ப திரும்ப சொல்லித் தருகிறான். அந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்றால் உலகத்திலே பல்வேறு விதமான நன்மைகளை நீங்கள் செய்திருக்க வேண்டும். இறைவன் தடுத்த அந்த காரியத்திலே இருந்து விலகியிருக்க வேண்டும் என்ற செய்திகளையும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறான்.
நன்மைகளை செய்கின்ற பொழுது மிகுந்த கஷ்டத்தோடு சிரமத்தோடு அந்த நன்மைகளை செய்ய வேண்டும் என்றும் இறைவன் நமக்கு சொல்லித்தரவில்லை. அதே நேரத்தில் நன்மைகள் என்பது போகிற போக்கில் எளிமையாக சாதாரணமாக நாம் செய்துவிட முடியும். அந்த வழிகாட்டுதல்களை இறைவன் பல்வேறு இடங்களிலே நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். அதில் ஒரு இபாதத், ஒரு வணக்கம் கூடுதலான நன்மைகளை பெற்று தருகின்ற, நம்முடைய பாவங்களை அழிக்கக்கூடிய ஒரு நன்மையை இறைவன் நமக்கு குர்ஆனிலேயும் நபி அவர்கள் ஹதீஸிலையும் சொல்லி தருகிறார்கள். வல்ல அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், இன்னல்லாஹ ஓ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ்வும் இறைவனுடைய வானவர்களும் இந்த நபியின் மீது சலவாத்தை சொல்கிறார்கள். எனவே நம்பிக்கை கொண்டவர்களே, இந்த நபி மீது நீங்கள் சலவாத்தையும் சலாமையும் நீங்கள் கூறுங்கள் என்று இறைவன் இந்த வசனத்திலே மோமின்களுக்கு ஒரு கட்டளையாக சொல்லி காட்டுகிறார். இறைவன் வானவர்கள் இந்த நபி மீது சலவாத்து சொல்கிறார்கள், வானவர்களே சலவாத்து சொல்கிறார்கள் என்றால் நீங்கள் ஏன் சலவாத்து சொல்லாமல் இருக்கிறீர்கள்? இந்த இறை தூதர் மீது நீங்கள் கூடுதலாக அவர்கள் மீது சலவாத்து சொல்லலாமே என்ற கருத்தில் இறைவன் இந்த வசனத்திலே அழுத்தம் திருத்தமாக சொல்லி தருகிறார். அதே நேரத்தில் சலவாத்து என்ற பெயரில் ஒரு சபையை கூட்டி வைத்து கொண்டு ஒருவர் சொல்லித்தர மற்றவர்கள் சத்தமிட்டு சொல்கின்ற அந்த சலவாத்தை நபி அவர்கள் கற்றுத்தரவில்லை. ஒரு சபையில சலவாத்து எல்லோரும் கோரஸாக ஒரு ராகத்தோடு படிக்க வேண்டும் என்பதையும் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரவில்லை. ஆனால் சலவாத்து எப்படி சொல்லணும், எந்தெந்த நேரத்தில் சொல்ல வேண்டும், என்னென்ன வார்த்தைகள்ல சொல்லணும், எந்த அடிப்படையில் அதை உச்சரிக்கணும், இது போன்ற சட்டத்திட்டங்களை நபி அவர்கள் மிக தெளிவாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதுல நபி அவர்களை சொல்லுகிறார்கள், சஹீ முஸ்லீம்ல இடம்பெறுகின்ற ஒரு செய்தி, மன் சல்லா அலைய சலாத்தன் வாஹிதத்தன், யார் என் மீது ஒரே ஒரு தடவை சலவாத்து சொல்கிறாரோ, சல்லல்லாஹு அலைஹி அஷ்ர மர்ரா, அல்லாஹ் அவர் மீது பத்து முறை சலவாத்து சொல்கிறான்.
இறைவன் நம்மீது பத்து முறை ஸலவாத் சொல்லுகிறானா. எப்போ ரசூலா மேல ஒரு தடவை நாம ஸலவாத்து சொன்னால் அல்லாஹ் நம் மீது பத்து முறை ஸலவாத்து சொல்லுகிறான். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நாம ஸலவாத்து சொல்ற மாதிரியே அல்லாஹ்வும் நம்ம மீது ஸலவாத்து சொல்றானா? அந்த அர்த்தம் இல்லை. நாம நபி மீது ஸலவாத் சொல்லுவோம், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அப்படின்னு வரக்கூடிய அந்த துவாவை ஓதுவோம். இறைவன் நம் மீது ஸலவாத்து சொல்கிறான் என்றால் நம் மீது அருள் செய்கிறான் என்று அர்த்தம். நபி அவர்கள் மீது பத்து முறை நாம் ஸலவாத்து சொல்கிறோம் என்றால், ஒரு முறை நாம் ரசூலா மேல ஸலவாத் சொல்கிறோம் என்றால் நம் மீது இறைவன் பத்து தடவை அருள் செய்கிறான் அப்படின்னு அர்த்தம். இன்னொரு ஹதீஸில் நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், யார் என் மீது ஒரே ஒரு தடவை ஸலவாத்து சொல்கிறாரோ அவருக்கு பத்து முறை நான் அருள் செய்கிறேன் அல்லாஹ் சொன்னதாக நபி அவர்கள் சொல்றாங்க. இறைவன் பத்து முறை அருள் செய்கிறான். அது மாத்திரம் இல்லை, அவனுடைய பத்து தவறுகள் மன்னிக்கப்படுகிறது. ஒரு ஸலவாத்து சொன்னால் இறைவன் நம் மீது பத்து அருளை தருகிறான், பத்து தீமைகளை நம்மிடமிருந்து எடுத்து விடுகிறான், அழித்து விடுகிறான் என்ற இந்த செய்தி சுனன் நசையில இதை நாம பார்க்கலாம். இன்னொரு ஹதீஸும் இருக்கிறது. நபி அவர்கள் சொல்கிறார்கள், லா தஜஅலு புயூத்தக்கும் குபூரா, உங்களுடைய இல்லங்களை நீங்கள் மண்ணறைகளாக ஆக்கி விடாதீர்கள். ஏன்னா வேற வேற ஹதீசுகள்ல அந்த இல்லங்கள்ல நீங்க தொழுவுங்க அப்படிம்பாங்க ரசூலுல்லாஹ். தொழுகை தொழப்படாத ஒரு இல்லம் இருக்கிறது என்றால் அதுதான் கபூர். கபூர்ல தான் தொழக்கூடாது. கபூரா இருந்தால் அங்கே தொழுகை நடக்காது. வீடா இருந்தால் அங்கே தொழுகை நடத்தப்பட வேண்டும். இதை ரசூலுல்லாஹ் பல்வேறு செய்திகள்ல வலியுறுத்துறாங்க. அல்லது திருமறை குர்ஆன் ஓதப்பட வேண்டும் என்ற கருத்துல எல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ உங்களுடைய வீடுகளை மண்ணறைகளாக கபூர்களாக நீங்கள் ஆக்கி விடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, வலா தஜஅலு கபுரி ஈதா, என்னுடைய கபுரு இருக்குத, நான் அடக்கம் செய்யப்படுகின்ற இடம் இருக்கிறத, அந்த இடங்களை கந்தூரிகள் கொண்டாடக்கூடிய திருவிழாக்கள் கொண்டாடக்கூடிய இடமாகவும் நீங்கள் ஆக்கி விடாதீர்கள். உங்களுடைய வீடுகளை கபூராக ஆக்கிறாதீங்க. நான் அடக்கம் செய்யப்படுகின்ற அந்த இடத்தை ஏதோ புனித இடம் என்ற அடிப்படையில் அங்க விழாக்கள் கொண்டாடுகின்ற இடமாக நீங்க ஆக்கிறாதீங்க. என் மேல மரியாதை இருக்கா? என் மேல அன்பு இருக்குதா? ஃபஸல்லு அலைய, என் மேல ஸலவாத்து சொல்லுங்க. அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னுடைய கபரை ஈதாக திருவிழாக்கள் கொண்டாடக்கூடிய இடமாக நீங்க ஆக்கிறாதீங்க. ஏன் திருவிழா கொண்டாடுறாங்க?
ஒரு மகான் மேல அன்பு இருக்கிறது, அவர் மேல மரியாதை இருக்கிறது, அதனாலதான் திருவிழா. அதை ரசூலுல்லாஹ் இங்க புரிய வைக்கக்கூடிய விதத்துல சொல்றாங்க, என் மேல நீங்க அன்பு வச்சிருக்கீங்களா, அதுக்கு மாற்றமாக என் கபூர்ல வந்து பத்தியை கொளுத்தி வச்சு பாத்தியா ஓதுறது அது இருக்கக்கூடாது. திருவிழாக்கள் கொண்டாடுகின்ற கலாச்சாரத்தை இங்க கொண்டு வந்துடக்கூடாது. என் மேல அன்பு இருக்கிறது, அதை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா என் மேல சலவாத்து சொல்லுங்க. நீங்க எங்க இருந்து சலவாத்து சொன்னாலும் அது எனக்கு எடுத்து காட்டப்படும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய கபூர்ல போய் தான் அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. அந்த கபூர்ல போறதுதான் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அப்படிங்கக்கூடிய சலவாத்தை சொல்லணும் அப்படின்னு அவசியம் இல்லை. உங்க வீட்டில் இருந்துகிட்டே சொல்லலாம், பஸ்ல போகும்போது சொல்லலாம், தூங்கும் போது, எழிக்கும் போது, பல்வேறு இடங்கள்ல போயிட்டு வரும்போது எந்த இடத்திலையும் சொல்லலாம். நீங்கள் சொல்லுகின்ற அந்த சலாம் என்பது அல்லது அந்த சலவாத்து என்பது என்னிடத்தில் அது எடுத்து காட்டப்படும் என்றும் வேற ஹதீஸ்ல சொல்றாங்க. அப்ப ரசூல்லா மேல சலவாத்து சொன்னால் இவ்வளவு பெரிய நன்மைகள் இருக்கிறது. ரசூல்லா மேல ஒருவர் அன்பு வைத்திருக்கிறார் என்றால் நபி அவர்கள் மீது அவர் சலவாத்து சொல்லிக்கிட்டே இருக்கணும் என்பதற்கெல்லாம் இந்த ஆதாரங்கள், இதை விட இன்னும் கூடுதல் ஆதாரம் இருக்கிறது. எப்ப சலவாத்து சொல்லணும்? ரசூல்லாவுக்கு சலவாத்து சொல்வதாக இருந்தால் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நேரங்கள் ரசூல்லா சொல்லி தந்திருக்கிறாங்களா? இந்த நேரத்தில் சொல்லுங்க, இந்த நேரத்தில் சொல்லுங்க சொல்லி இருக்கிறாங்க ரசூல்லா. குறிப்பிட்ட நேரங்கள்ல நீங்க செலவாத்து சொல்லுங்கிறாங்க. அதுல ஒரு நேரம் என்ன? வெள்ளிக்கிழமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இறைவன் படைத்த நாட்கள்லேயே எல்லா நாளும் சிறந்த நாள், அந்த சிறந்த நாட்கள்ல வெள்ளிக்கிழமை இன்னும் சிறந்த நாள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஏன்? அந்த வெள்ளிக்கிழமையில தான் அந்த ஆதம் நபி அவங்க பிறந்தாங்க, அந்த நாளில் தான் உலகம் அழிக்கப்படும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சில விஷயங்களை எல்லாம் சொல்லிட்டு, அந்த நாள்ல என் மீது நீங்க அதிகமாக செலவா சொல்லுங்க, வெள்ளிக்கிழமை அன்று என் மேல கூடுதலா செலவா சொல்லிக்கிட்டே இருங்க அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஏன் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செலவா சொல்லணும்? மற்ற நாள்லையும் சொல்லலாம், மற்ற நேரங்களையும் சொல்லலாம். நபி அவர்கள் குறிப்பிட்டு இந்த வெள்ளிக்கிழமை அன்று நீங்க கூடுதலா செலவா சொல்லுங்க. ஜும்மாவுக்கு வாரம், தொழுகைக்காண்டி வாரம், சும்மா உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிறதை விட கொஞ்ச நேரம் ரசூலுல்லாஹ் மேல செலவா சொல்லலாமா இல்லையா? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய அந்த செலவாத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கலாமே. ஜும்மாவுக்கு மட்டும் இல்லை, சுபுவுல தொழலாம், வீட்டில் இருக்கும்போது வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில் இருக்கும்போது சொல்லலாம், ஜும்மா தொழுது முடிச்சதற்கு பின்னாலையும் சொல்லலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை வந்துவிட்டால் என் மேல கூடுதல் செலவா சொல்லுங்கன்ட்டாங்க. இதுலையும் நீங்க நல்லா விளங்கிக்கணும். அதுக்காண்டி எல்லாத்தையும் கூட்டி வச்சுக்கிட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து சலவாத்து மஜ்லிஸு அப்படின்னு ஒரு மஜ்லிஸை உருவாக்க சொல்லலை. ஒவ்வொரு மனுஷனும் தனிப்பட்ட முறையில் அவர் அவர் உட்கார்ந்துக்கிட்டு அவரவர் செலவாத்து சொல்லணும். இதை ரசூலுல்லாஹ் இந்த வெள்ளிக்கிழமை செலவா சொல்லணும் அப்படின்னு வலியுறுத்துறாங்க. அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தில் அப்பமும் நீங்க செலவா சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. எந்த சந்தர்ப்பம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இதா சமிஅத்துல் நிதா, அல்லது இதா சமிஅத்துல் முஅத்தின, முஅத்தின் பாங்கு சொல்வதை நீங்கள் செவியுற்றால் அவர் என்ன சொல்கிறாரோ அதே போன்று நீங்கள் திரும்ப சொல்லுங்க. அவர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு பாங்கு சொல்றாரா, நீங்களும் பதிலுக்கு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லுங்க. அவர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்றாரா, நீங்களும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க இப்படின்னு அவர் சொல்லுற மாதிரியே நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அந்த பாங்கு முடித்ததற்கு பின்னால் என் மீது நீங்க ஸலவாத்து சொல்லுங்க. பாங்கு முடிச்சிட்டாங்க, பாங்கு சொன்னதற்கு பின்னாடி என் மேல நீங்க ஸலவாத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. ஸலவாத்தையும் சொல்லி முடித்து விட்டு எனக்காக வேண்டி யார் மறுமையில ஒரு உயர்ந்த அந்த தரஜாவை கேட்பதற்காக அவங்க வந்து துஆ செய்கிறார்கள் என்றால் மறுமையில என்னுடைய பரிந்துரை அவர்களுக்கு கன்ஃபார்மா கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும் என்று நபி அவர்கள் சொல்றாங்க. அப்ப இந்த செய்தி நமக்கு இது முஸ்லீம்ல மற்ற நூற்கள்லாம் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. பாங்கு சொன்னதற்கு பின்னாடி ஸலவாத்து சொல்லணும். கண்ட கண்ட நேரத்தில் சபையை கூட்டி வச்சுக்கிட்டு ஸலவாத்து சொல்லணும் நம்ம வழங்கி வச்சிருக்கிறோமே, அதை விட இந்த நேரத்தில் யாராவது சொல்றாங்களா? சில பள்ளிவாசல்ல இன்னைக்கும் இருக்கிறது, பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி முஅத்தின் வந்து அந்த ஸலவாத்து சொல்வார், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் அக்பர்னு ஆரம்பிப்பார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்குக்கு முன்னால ஸலவாத்து சொல்ல சொல்லல, பாங்கு சொன்னதற்கு பின்னாடி ரசூலுல்லாஹ் ஒரு துவாவை கற்றுத்தாராங்க. அந்த துவாவை ஓதுறதுக்கு முன்னாடி இந்த ஸலவாத்தை நீங்க ஓதுங்க, அந்த நேரத்தில் சொல்லணும். பாங்கு சத்தத்தை கேட்டதுக்கு பின்னாடி, பாங்கு முடிந்ததற்கு பின்னாடி ஸலவாத் சொல்லணும். இது ரெண்டாவது இடம். அதே மாதிரி மூணாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித்தாராங்க, ஒவ்வொரு தொழுகையிலையும் ஒவ்வொரு தொழுகையிலையும் கண்டிப்பாக ஸலவாத்து சொல்லியே தீரணும் அப்படிங்கிறாங்க. அது எப்படி? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்திகள், ஹதீஸ்கள் நிறைய நூற்கள்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. நபி அவர்கள் பள்ளிவாசல்ல இருக்கிறாங்க. ஒரு நபி தோழர் வருகிறார், அவர் தொழுகிறார். விறுவிறுன்னு தொழுது முடிச்சுட்டு அவர் ஏதோ துஆ செய்கிறார். அல்லாஹும்ம ஃபிர்லி, யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு, வர்ஹம்னி, எனக்கு நீ அருள் செய், இப்படி எல்லாம் அவர் துஆ செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கது அஜ்ல ஹாதா, இந்த ஆள் அவசரக்காரனா இருக்கிறான், எதுக்கெடுத்தாலும் என்ன அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன துஆ செய்கிறாரு, அல்லாஹ் மகஃபிர்லி வர்ஹம்னி, எனக்கு அருள் செய், என் பாவத்தை மன்னிச்சிரு, என்ன இவ்வளவு அவசரப்பட்டு கேட்கணும்னு என்ன? உடனே ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சை கேட்டுட்டு திரும்பவும் தொழுகிறாரு. மீண்டும் அதே மாதிரி துஆ செய்கிறார். மீண்டும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கது அஜ்ல ஹாதா, இவன் ரொம்ப அவசரக்காரனா இருக்கிறான் அப்படிங்கிறாங்க.
மீண்டும் மூணாவது தொழுகிறாரு, அதே மாதிரி துவா செய்றாரு, மீண்டும் ரசூலா சொல்றாங்க. அதுக்கு பிறகு தான் அந்த நபி தோழர், அல்லாஹ்வின் தூதர், நான் என்ன தப்பு பண்ணிட்டேன் சொல்லுங்களேன். அப்பதான் ரசூலா சொல்றாங்க, நீ செய்த மிஸ்டேக் என்னன்னா, நீ நின்ற, ருக்கு செஞ்ச, அத்தையாத்த அமர்ல உட்கார்ந்த, எல்லாம் சரியாத்தான் நீ செஞ்ச. ஆனா அத்தையாத்த அமர்ல இருக்கும்போது என் மேல நீ செலவாத்து சொல்லல, ஏக இறைவனை நீ போற்றி புகழல, அல்லாஹ்வை போற்றி புகழாம என் மேல செலவாத்து சொல்லாம நீ துவா செஞ்சதுனாலதான் நீ அவசரக்காரன் என்று நான் சொன்னேன். நீ தொழுகையில இருந்துகிட்டு அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தையிபாத்து அஸ்ஸலாமு அலைக்க இதெல்லாம் சொல்லணும்ல. அத்தையாத்துல இருந்தோடனே அல்லாஹ் மக்ஃபிர்லி, அல்லாஹ் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு, யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு கேளு. எப்ப கேட்கணும்? அத்தையாத்து ஓது, அதற்கு பின்னால் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் அந்த சலவாத்தை முழுமையா ஓது. அல்லாஹ்வை போற்றணும், என் மீது முழுமையாக சலவாத் சொல்லணும். அதுக்கப்புறம் உனக்கு என்ன தேவைகள் இருக்கிறதோ அதை உன்னுடைய துவாவில் நீ கேட்டுக்க. அதுக்கு பின்னால துவா துவா கேளு, எவ்வளவு நாள் நீ கேளு, உனக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நீ கேளு. அப்ப இறைவனை புகழணும், நபி அவர்கள் மீது சலவாத் சொல்லணும், இது இல்லாம நீ கேட்கக்கூடாது அப்படின்ட்டாங்க ரசூலுல்லாஹ். அப்ப இந்த தொழுகையிலையும் சலவாத்து கண்டிப்பா சொல்லணும். ஒவ்வொரு அத்தையாத்திலையும் நாலு ரக்காயத்து தொழுகிறோம், ரெண்டாவது ரக்காயத்து இருப்போம் இல்லையா? ரெண்டாவது ரக்காயத்துல அத்தையாத்துல இருப்பு இருப்போமா இல்லையா? நாலு ரக்காயத்து, ஒரு நாலு ரக்காயத்து ரெண்டாவது அத்தையாத்துல இருந்தாலும் சலவாத் சொல்லணும். நிறைய பேர் என்ன அத்தையாத்தானே ஓதுறோம், இடை இருப்பு தானே, சின்ன அத்தையாத்து தானே இது, அதனால அத்தையாத்துல இல்லாஹி வசலாத்து அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போயிட முடியாது, செலவாத் சொல்லாம முடிக்க முடியாது. ரெண்டாவது ரக்காயத்து அத்தையாத்து இருந்தாலும் சரி, கடைசி அத்தையாத்து என்று நாலாவது ரக்காயத்து இருப்போமே அந்த அத்தையாத்தா இருந்தாலும் சரி, அதிலே கண்டிப்பாக சலவாத்து சொல்லணும். ரசூலுல்லாஹ் இல்லைன்னா ரொம்ப அவசரப்பட்டுட்டேன் உன் தொழுகையை செல்லாதுங்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அதனால தொழுகையிலையும் இந்த சலவாத்து சொல்லணும். இப்படி ஒவ்வொன்றா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பத்தில் நபி அவர்கள் சொல்றாங்க, என்னுடைய பேரை நீங்க கேட்டா சலவாத்து சொல்லணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சலவாத்து சொல்லணும், தொழுகும் போது கண்டிப்பா சலவாத்து சொல்லணும், வாங்கு கேட்டதற்கு பின்னாடி சலவாத்து சொல்லணும். அந்த வரிசையில ரசூலுல்லாஹ் இன்னொன்னு எதை சொல்றாங்கன்னா, என் பேரை கேட்கிறீங்கல்ல, என் பேரை கேட்டாலும் சலவாத்து சொல்லணும் அப்படிங்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூணு செய்திகளை சொல்லிட்டு அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும், அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும் அப்படிங்கிறாங்க. யாரையெல்லாம்? ஒருவர் ரமலானை அடைந்து அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாம அவன் தருதலையாக சுத்துகிறான் என்றால் அவன் மூ அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும் அப்படிங்கிறாங்க. இன்னொரு மனிதன் யார்? அவனிடத்தில் பெற்றோர்கள் இருக்கிறாங்க, அந்த பெற்றோர்களுக்கு உபகாரம் பண்ணி சொர்க்கம் செல்லாமல் ஒருத்தன் போயிடுறானே, அவனுடைய மூக்கும் நாசமா போகட்டும், மண்ணை கவட்டும் அப்படிங்கிறாங்க. மூணாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னை என்னை பற்றி ஒருவரிடத்தில் சொல்லப்பட்டு அவன் என் மீது சலவாத்து சொல்லாமல் இருந்தால் அவனுடைய மூக்கும் மண்ணை கவட்டும் அப்படிங்கிறாங்க.
எந்த லிஸ்ட்ல சேர்க்கிறான்னு வைங்களேன், பெற்றோருக்கு உபகாரம் பண்ணலைன்னா அவன் நாசமா போயிடுவான். அந்த லிஸ்ட்ல ரசூலா சேர்க்கிறாங்க. ரமலான்ல பாவ மன்னிப்பு தேடாம நரகத்துக்கு போறான் அப்படின்னா அவனும் நாசமா போகட்டும், என் பேரை சொல்லி சலவாத்து சொல்லவில்லை என்றால் அவனும் நாசமா போகட்டும் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல்லாவுடைய பேரை கேட்டா சலவாத்து சொல்லணும் அப்படிங்கிறதை இதை வலியுறுத்தி சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ்ல எப்படி வருது? ஒருவர் பகை கஞ்சன். கஞ்சன்னா யார் தெரியுமா? என் பேரை கேட்டு என் மீது சலவாத்து சொல்லாமல் இருந்தால் அவன்தான் மகா கஞ்சன். ரசூல்லா சொல்றாங்க. கஞ்சனுக்கு அடையாளமே காசு பணத்தை செலவு பண்ணாம இருக்கிறது கஞ்சன், அதுவும் வச்சிருக்கிறோம். ஆனால் இந்த விவகாரத்தில் ரசூல்லாவுடைய பேரை கேட்டு அதுக்கு செலவாத்து சொல்லலை அப்படின்னு சொன்னா அப்பமும் கஞ்சன். அப்ப ரசூல்லாவுடைய பேரை கேட்கும் போது கண்டிப்பாக செலவாத்து சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இதுல தான் நிறைய பேருக்கு சில சந்தேகங்கள் எழும். ரசூல்லாவுடைய பேரை கேட்கும் போதெல்லாம் சலவாத்து சொல்றதா இருந்தால் என்ன சலவாத்து சொல்லணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலவாத்துன்னு ஒரு வழிமுறைகள் நம்ம கற்று தந்திருக்கிறாங்க. ரசூல்லாட்ட சஹாபா கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் குர்ஆன்ல உங்கள் மீது சலவாத்து சொல்லணுங்கிறான், சலாம் சொல்லணுங்கிறான். ஆனா எங்களுக்கு எப்படி சலாம் சொல்லணும்னு தெரியும். அஸ்ஸலாமு அலைக்க, இதெல்லாம் சலாம் எங்களுக்கு தெரியும். கைஃப நுஸல்லி அலைக்க, உங்கள் மீது நாங்க எப்படி சலவாத்து சொல்றது? அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத். இந்த சலவாத்தை ரசூலுல்லாஹ் சொல்லி தராங்க. இதுல சில சலவாத்துகள்ல வார்த்தைகள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், ஆனா அடிப்படையான விஷயங்கள் ரசூலுல்லாஹ் இதுல சொல்லி தராங்க. அப்ப இதுதானே சலவாத்து. ரசூலுல்லாஹ்வுடைய பேரை கேட்கும் போது இப்ப நான் முஹம்மது அப்படிங்கிறேன், ரசூலுல்லாஹ்ங்கிறேன், இந்த சலவாத்தை ஃபுல்லா சொல்லிட முடியுமா? இப்ப பயான்லயே எத்தனை தடவை முஹம்மதுன்னு இருப்போம், எத்தனை தடவை ரசூலுல்லாஹ்ங்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதனுங்கிறோமே. அப்ப ஒவ்வொரு தடவையும் இந்த சலவாத்து சொல்ல முடியுமா? இவ்வளவு நீட்டமாக இந்த சலவாத்தை சொல்றதுக்கு முன்னால இன்னொருக்கு முகமதுன்றுவாங்க, அல்லாஹ்வுடைய தூதர்ன்றுவாங்க. சொல்லி முடிக்கிறதுக்குள்ளால அல்லாஹ்வுடைய தூதர் வரும். சொல்லி முடி அது எப்படி அது சாத்தியமா? அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய பேரை கேட்டால் சலவாத்து சொல்லணும், சொல்லவில்லை என்றால் அவன் கஞ்சன், இல்லைன்னா அவன் மூக்கு மண்ணை கவ்வட்டும். இவ்வளவு கடுமையான வார்த்தையில ரசூலுல்லாஹ் பேசுறாங்க அப்படின்னா அப்ப எப்படி ரசூலுல்லாஹ்வுடைய பேரை கேட்கும்போது சலவாத்து சொல்றதுன்னா எப்படி? ஹதீசுகள்ல வருது, ரெண்டு விதங்கள்ல வருது, ரெண்டு மூணு விதங்கள்ல வருது. ஒண்ணு எப்படி வருது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேரை கேட்கும்போது ரசூலுல்லாஹ்ட்ட நேரடியாக பேசிட்டே இருக்கும்போது யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைக்க அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதரே, உங்கள் மீது அல்லாஹ் அருள் செய்யட்டும்.
பேரை கேட்ட உடனே அல்லது பேரை சொல்லும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னிலையிலேயே எந்த ஸலவாத்தை சொல்றாங்க? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத், இந்த ஸலவாத்தை சொல்லல. ஸல்லல்லாஹு அலைக்க சிம்பிளா ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு பேரை கேட்கறோம்னு வைங்களேன், அந்த பெரிய ஸலவாத்தை தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸல்லல்லாஹு அலைக்க இப்படின்னு சொல்லிடலாம். ரசூலுல்லாஹ் இப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி, ரசூலுல்லாஹ் மீத அல்லது அவர் மீது அல்லாஹ் அருள் செய்யட்டும், இந்த மாதிரியும் வருது. ஸல்லல்லாஹு அலைக்கங்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி அப்படிங்கிறாங்க. இது போன்ற வார்த்தைகளை நபி அவர்களுடைய பேரை கேட்கும் போது ஷார்ட்டா சொல்லி முடிச்சிடலாம். ரசூலுல்லாஹ் கூறினார்கள் அப்படிங்கிறோம், ஸல்லல்லாஹு அலைக்க சொல்றது எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு லேசு. கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது, ரொம்ப லேசு தானே. ஸல்லல்லாஹு அலைக்கன்னு சொல்லிடலாம். ரசூலுல்லாஹ்வுடைய பேரை கேட்கும் போதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைக்க அல்ல ஸல்லல்லாஹு அலைஹி என்ற இந்த வார்த்தையை சொல்லலாம். அந்த ஸலவாத்து நீண்ட நெடிய ஸலவாத்து இருக்க அதைத்தான் சொல்லணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் கற்றுத்தரல. அதே நேரத்தில் இது போன்ற வேகமா ஒரு பயான்ல அல்லது ஒரு பேச்சு வாக்குல நபி அவர்கள் ரசூலுல்லாஹ் முகமது நபி அப்படின்னு பேசும்போதெல்லாம் இந்த வார்த்தை சொல்லலாம். ஸல்லல்லாஹு அலைக்க ஸல்லல்லாஹு அலைஹி இப்படின்னு ஷார்ட்டா சொல்லலாம் இப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வேறு சில ஹதீஸ்கள்ல எப்படி இருக்குதுன்னா, நபி அவர்களுடைய பேரை கேட்கும் போது ஸலவாத்து சொல்லாமலும் இருந்திருக்கிறாங்க. நமக்கெல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு சம்பவம் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத் ஆகி முடிச்சதுக்கு பின்னாடி ஜனாசா இருக்குது, ரசூலுல்லாஹ் இறந்துட்டாங்க, ரசூலுல்லாஹ் இறக்கல அப்படின்னு ஒரு குழப்பம் வருது. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து பேசுறாங்க, மன்கான யஅபுது முஹம்மதன், யார் இந்த முஹம்மதை வணங்குகிறாரோ அவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள், இன்னஹு கதுமாத், இந்த முஹம்மது அவர்கள் இறந்தே போய்விட்டார்கள் அப்படின்னு அவங்க உபதேசம் பண்றாங்க. அந்த இடத்தில் முஹம்மது என்ற வார்த்தையை மீண்டும் மீண்டும் உச்சரிக்கிறாங்க. யாரும் ஸலவாத்துலாம் சொல்லலை. முஹம்மது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைக்க ஸல்லல்லாஹு அலைஹி அல்லது அல்லாஹும்ம ஸல்லி ஏதாவது ஸலவாத் சொன்னாங்களா? இல்லை. நபியுடைய காலகட்டத்திலேயே எத்தனையோ இடங்கள்ல அப்படி வருது. ஒரு நபித்தோழர் வருவார், அவர் கிராமப்புறத்தை சார்ந்தவர். அவர் வந்தோடனே கேட்பார், யா முஹம்மத், முஹம்மதே எனக்கு இந்த விஷயத்தை சொல்லித்தாங்க அப்படிம்பாங்க. சஹாபாக்கள்லாம் கூடி இருந்து அந்த நபித்தோழர்கள்லாம் ஸல்லல்லாஹு அலைக்க அல்லாஹும்ம ஸல்லி இப்படின்னு சொன்னாங்களா? சபையில இருக்கிறாங்க, ரசூலுல்லாஹும் இருக்கிறாங்க. அவர் வருகிறார், யா முஹம்மதுங்கிறாரு. முஹம்மது அப்படின்னு சொன்ன உடனே உடனே எல்லாரும் ஸலவாத் சொன்னதான் ஹதீஸ்ல பார்க்க முடியாது. அப்ப நபி அவர்களுடைய பேரை கேட்டால் சில நேரங்களில் ஸலவாத்தும் சொல்லி இருக்கிறாங்க, சில நேரங்களில் ஸலவாத்து சொல்லாமலும் இருந்திருக்கிறாங்க. இப்படியும் இருக்கிறது. அதே நேரத்தில் அப்ப ஸலவாத்து சொல்லலைன்னா பகீல் கஞ்சன் வருத, ஸலவாத்து சொல்லலை அப்படின்னு சொன்னா அவன் வந்து மூக்கு மண்ணை கவட்டுன்னு வருத. இங்க ஸலவாத்து சொல்லாமலும் இருந்திருக்கிறாங்களே, அப்ப முரண்பாடா? முரண்பாடு இல்லை. அதுக்கு பரிகாரமா ரசூலுல்லாஹ் இன்னொன்னையும் சொல்லி தந்துட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க?
இப்ப ரசூல்லா ஒரு சபையில இருக்கிறோம், ரசூல்லாவுடைய பேரு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பயான்னா நிறைய ரசூல்லாவுடைய பேரை சொல்லி தானே பயானே பண்ண முடியும். ரசூல்லாவுடைய பேரை தவிர்த்துட்டு பயான்லாம் பண்ணவே முடியாது, இஸ்லாமிய பயானை சொல்றேன். அப்ப இப்படி இருக்கும்போது ஒரு சபையில இப்படி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம கொஞ்சம் கூடுதல் கவனமா இருந்ததுன்னா ஸல்லல்லாஹு அலைக்க ஸல்லல்லாஹு அலைக்கன்னு சொல்லிடுவோம். சில நேரங்களில் பாதி பேர் தூங்கிட்டு தானே உட்காந்துருப்போம் பயான் கேட்கும்போது, அல்லது ஒரு சிந்தனை எங்கேயாவது மாறி போயிருமா இல்லையா? நான் கேட்டே இருப்போம், பேசக்கூடிய ஆளை பார்த்துக்கிட்டே தான் இருப்போம், நம்முடைய சிந்தனை உலகத்தை சுத்திக்கிட்டே இருக்கும். இவர் என்ன பேசுறா, பேசி முடிச்சிட்டாரா அப்படின்னு இருப்போம். இப்ப ரசூலாவுடைய வார்த்தை நம்ம காதுல உளத்தம் செய்யும், சிந்தனை இருக்காது. அதனால செலவாத்து சொல்லாமலும் போயிருவோம். இப்ப இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம்? உடனே பயானை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது ரசூலாவுடைய வார்த்தை வருது, ரெண்டு தடவை சொன்னேன், ரெண்டு தடவை விட்டுட்டேன், அல்லது நான் வந்து கவனம் இல்லாம இருந்துட்டேன். இதுக்கு என்ன பரிகாரம்? ஒட்டு மொத்தத்தில் அந்த சபையை விட்டு கலையும் போது ரசூலா மேல செலவு சொல்லிடணும். மொத்தத்தில் உடனே பேரை கேட்கும் போதெல்லாம் செலவா சொல்லணும். இல்லையா அந்த சபையில இருந்து வெளியே போறதுக்குள்ள செலவாத்து சொல்லிட்டு போயிடணும். இல்லைன்னா அது பெரிய நஷ்டத்தில் மறுமையில கொண்டு வந்து நம்மளை நிப்பாட்டிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு முஸ்லிமான ஆட்கள் ஒரு சபையில உட்கார்ந்து இறைவனை போற்றாமல் அல்லாஹ்வுடைய தூதர் மீது சலவாத்து சொல்லாமல் அவர்கள் அப்படியே போய்விட்டார்கள் என்றால் நாளை மறுமையில திரத்தன் அவங்களுக்கு அது மிகப்பெரிய நஷ்டமாக வரும். இன்னொரு ஹதீஸ்ல ஹசரத்தன் பெரிய நஷ்டவாளியாக அவங்க மாறி விடுவாங்க என்று நபி அவர்கள் சொல்றாங்க. இது முஸ்னத் அகமதுல இடம்பெறுகின்ற செய்தி. அப்ப அதனால ஒரு சபையில நாம இருக்கிறோம் என்றால் கண்டிப்பாக அந்த சபையில ஏதாவது ஒரு நேரத்தில் ஆரம்பத்திலேயோ இடையிலேயோ அல்லது கடைசியிலேயோ அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் என்ற அந்த சலவாத்தை சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னா, ரசூல்லா பேர் ஆயிரம் தடவை சொல்லி நம்ம சலவாத் சொல்லாம இருந்தாலும், அல்லது பாதிக்கு செலவாத் சொன்னோம் பாதிக்கு செலவாத் சொல்லாம விட்டுட்டோம் அப்படின்னு இருந்தாலும் சரி, இந்த செலவாத்து எல்லாத்துக்கும் பரிகாரமா ஆயிரும். ஒரு பயானுக்கு போறோம், பயான்ல ரசூல்லா அல்லாஹ்வுடைய தூதர் எத்தனையோ விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பயானுக்கு போய் உட்கார்ந்த உடனே ஒரு செலவா சொல்லிடுவோம், அல்லது அந்த சபையில இருந்து வெளியில வரும்போதாவது ஒரு செலவா சொல்லிடுவோம். இப்படி சொல்லிவிட்டோம் என்றால் எல்லாமே முடிந்து போய்விடும். இதெல்லாம் ஹதீஸ்ல இருக்கிறது. அதனால சில பேர் நம்மளை இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்கிறான், செலவாத்து சொல்லாத கூட்டம் அப்படிம்பான். செலவாத்து சொல்லாத கூட்டம்னு அவன் விளங்கி வச்சிருக்கிறான். நம்ம என்ன செய்யறோம்? ஒன்ன மாதிரி சபையை கூட்டு வச்சுக்கிட்டு ஆ செலவாத்து சொல்லுங்க அப்படின்னு கும்மாளம் அடிக்க சொல்லலை, அல்லது அது ஒரு கோரஸாக படிங்கன்னு சொல்லல. ரசூல்லா எப்படி சொன்னாங்க அப்படி சொல்லுங்க. எந்த நேரத்தில் செலவாத்து சொல்ல சொன்னாங்களோ அந்த நேரத்தில் சொல்லுங்க. எப்படி ரசூல்லா செலவாத்து சொல்ல சொன்னாங்களோ அப்படி சொல்லுங்க. அதனால இந்த சட்டங்களை நாமளும் தெரிந்து வைத்திருக்கணும். நிறைய ரசூல்லா மேல செலவாத்து சொல்லணும். அதனால் மிகப்பெரிய நன்மைகள் நாம அடையலாம். வல்ல அல்லாஹ் நம்ம கேட்டதின் அடிப்படையில் செயல்பட அவன் அருள் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி.